ஹாய் கார்த்திக், எங்க போயிட்டு வரீங்க? இன்விடேஷன்லாம் கொடுத்தாச்சா? நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? காலேஜ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக ஜாலியாக போயிட்டு இருக்கு. இன்விடேஷன்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், ஆல்மோஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போ தான் என்னோட மாமியார் வீட்லேயும் கொண்டு கொடுத்துட்டு வர்றேன்.
உங்க மாமியார் வீடா? உங்க மாமியார் வீடு எங்க இருக்குங்க?
உங்க அம்மாவை தான் அப்படி சொல்றான். உங்க வீட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆ, எங்க வீடா? எங்க வீட்டுக்கா போயிட்டு வரீங்க? இன்விடேஷன் கொடுத்துட்டீங்களா?
சரி, இன்னும் நம்ம இங்க இருந்தா சரியா படாது. நம்ம கார்த்தி வீட்டுக்கே போயிடுவோம். டேய் கார்த்தி, நான் உங்க வீட்டுக்கு போய் இருக்கேன், நீ பேசிட்டு வா, ஓகேவா?
இப்போ அது போகணும்னு தோணுச்சு. ஆ ஆ சரிடா மாப்பிள்ள, வீட்டில் ஏறி நான் இப்போ வர்றேன்.
ம் சரி, நில்லுடான்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். விரட்டி விடுறதுல குறியா இருக்கேன்னு. சரி, பார்த்துட்டு பேசு ஊருக்குள்ள. ம் சரி, நான் வீட்டில் போய் இருக்கேன், சீக்கிரம் வந்துரு. சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அப்பாடா போயிட்டான், இன்னும் ஃப்ரீயாக பேசலாம். நீ வந்திருப்பேன்னு நினச்சி தான் வந்தேன். ஏன் இவ்வளோ நேரம்? 4 o'clockலாம் வந்துருவே இல்லை? மணி 5 o'clock ஆகுது.
இல்லைங்க, கிளாஸில் பிள்ளையெல்லாம் இருந்துச்சா பேசி பேசி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் வருவீங்கன்னு என்ன என்கிட்ட சொல்ல செஞ்சீங்க? சொல்லியிருந்தா சீக்கிரம் வந்திருப்பேன்.
ஆமாம், சொல்கிறதுக்கு மேடம் வந்தாலும் ஃபோன் வச்சுட்டுலாம் இருக்கீங்க. ஃபோன் வாங்கி தரேன்னு சொன்னாலும் வேண்டாங்கிற. இப்போ நான் உன்ட்ட எப்படி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறதுக்கு? அதான் நீ இருப்பேன்னு வந்தேன். சரி, ஒன்றும் இல்லை, இப்போ உன்னை பார்த்துட்டேன்ல.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருந்தாங்க? எதுவும் சொன்னாங்களா? நல்லா பேசிக்கிட்டாங்களா?
உங்கள் வீட்லையா? ஆன்ட்டி இருந்தாங்க, பாட்டியம்மா இருந்தாங்க. உங்கள் அண்ணன் தான் மூத்தவரா இளையவரான்னு எனக்கு தெரியல, பிளாக்காக இருப்பாரே, அவர் இருந்தார். நல்லா பேசிக்கிட்டாங்க, ஜூஸ்லாம் போட்டு தந்தாங்க. ஒரு half an hour இருந்துட்டு தான் வர்றேன் மாமியார் வீட்டிலேருந்து.
அதுவா, அது எங்கள் இளையண்ணே சரவணண்ணே சொல்லுவோம்ல, என்ன அடிக்கடி வைவான் வைவான்ட்டு. அவன்தான் மூத்தண்ணே என்ன எதுவுமே சொல்ல மாட்டார். <laughs> நல்லா பேசிட்டோம்ல.
நீ சொன்ன மாதிரி இல்லை, அவ்வளோ வயலண்ட்டாக ஒன்றும் பிஹேவ் பண்ணல, நல்லா சாஃப்டாக பேசிக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம மீட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு. வரியா எங்கள் வீட்டுக்கு? மதன் கூட வீட்டுக்கு தான் போயிருக்கான். வா, உன்னை அப்படி கூட்டிகிட்டு போகிறேன் பைக்கில்.
ஐயோ வீட்டுக்கா? ஆஹா, நானும் வரலப்பா வீட்டுக்கு. <laughs> நீங்களே போங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வர வேண்டியது தானே.
அப்போ இப்போ வரமாட்டேன் அப்படி தானே? நம்ம மீட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு. வா பூமாரி, அப்படி எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் ஜாலியா. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்கேனா.
ஆ, நீங்கள் ஹாப்பி மூடில் இருப்பீங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் டெரர் மூடில் போயிடுவாங்க. அம்புட்டுதான். போங்க அங்கிட்டு, தள்ளி நின்று பேசுங்க. ஊருக்குள்ளே யாராச்சும் பார்த்துட்டா அம்புட்டுதான்.
பார்த்தா பார்க்கட்டு, சீக்கிரம் கல்யாணம் முடியும்ல.
யாருனாலும் பார்க்கட்டு, இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் பூமாரி. அம்மாவும் இங்கே வந்துட்டாங்க. இன்னும் வீட்டில் மருமகளும் பேர குழந்தைங்க தான் பாக்கி. அதனால கூடிய சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ணணும்.
கூடிய சீக்கிரமா? ஆ, அதெல்லாம் முடியாது போங்க. வீட்டில் மாரியண்ணன் கல்யாணம் முடியணும், சரவணன் கல்யாணம் முடியணும், அப்புறம் தான் நமக்கு. அதுக்கடையில் சார் கனவெல்லாம் காண வேண்டாம்.
ஆ, என்ன மாரி அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு உங்கள் சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் எப்படி நான் கிளம்புனானதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கியோ? அதெல்லாம் முடியாதுப்பா. உங்கள் மாரி அண்ணனுக்கு கூட இப்போ கல்யாணம் முடிஞ்சுன்னு வையேன், உங்கள் சரவணனுக்கு எப்போ கல்யாணம் முடியும்னு எனக்கே தெரியல. அது வரையெல்லாம் என்னால் காத்துட்டு இருக்க முடியாது. என்னோட ட்ரீமே ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் தான், அதுவே நடக்க போகுது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணுறது தான் என்னோட ட்ரீமு. வர வர பூமாரி ரொம்ப அழகாயிட்டு இருக்க. ஏன் பூமாரியா அது? எனக்கு பிடிச்ச பூமாரியா, எனக்கு ஏற்ற பூமாரியா மாறிக்கிட்டு இருக்க. ஸ்டைலாக அழகாக இருக்க.
உங்களுக்காக தானாங்க, உங்களுக்காக தான் என்னைய மாற்றிக்கிட்டேன் நானே. ஆனால் இது கூட அழகாகத்தான் இருக்குது. பழைய போட்டாவும் இப்போ உள்ள போட்டாவும் பார்த்தேன்னு வைங்களேன், பழைய போட்டா பார்க்க சிரிப்பு சிரிப்பாக வருது, நம்மளாம் இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்ட்டு.
பின்ன மாற்றினது யாரு? கார்த்திகாச்சே. கார்த்திக் சொன்னா மாறாம இருப்பியா? அழகா இருக்க. I love you, I love you so much Poomari.
என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு, காணாத கண்ணுக்குள்ள காதல் இப்போ கண்காட்சி.
ஐயோ செல்வி அக்கா, என்ன டாக்டர்? பெரியவர் வீடா? நேராக போய் அப்படி திரும்பினா அங்கே மூணாவது வீடுன்னு நினைக்கேன். வேற எதாவது கேட்டுக்கோங்க.
ஆ ஆமாங்க. இந்த ஏதோ ஊர் பெரியவங்கன்னு சொல்லுவாங்களா, அவங்க வீடு எங்கே இருக்குது? இன்விடேஷன் கொடுக்கணும், அதுக்கு தான்.
அதான் சொன்னோம்லாங்க. இங்கிட்டிருந்து நேராக திரும்பி போனீங்கன்னா அங்கே ஒரு வீடு வரும், அங்கே தான் நினைக்கேன். யார்ட்டையும் கேட்டுக்கோங்க. என்ன செல்வி அக்கா?
ஓ, இவங்க தானா? தெரிஞ்சவங்க போல இருக்க பூமாரிக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஊர் பெரியவங்க வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா?
ஓஹோ, பெரிய ஒரு வீடா? அது ஏங்க இங்கிட்டு வந்தீங்க? நீங்கள் வர பாதை தான், போக பாதையும் அதான், வர பாதையும் அதான். அங்கேருந்து வர இல்லை, அந்த அந்த தெரு தொடங்குது இல்லை, அதுலேருந்து மூணாவது வீடு கிளி பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்த வீடு தான். அங்கே போய் கேளுங்க.
ஓகே ஓகே, இன்விடேஷன் கொடுக்கணும், அதான் வீடு தெரியலையே ஒருத்தங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தேன். நல்ல வேலை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப thanks.
ஆ இருக்கட்டுங்க. டாக்டர் தானே, ஆஸ்பத்திரி திறக்க போறீங்களோ? ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க உங்களை பற்றி தான் பெருமையாட்டு.
ஆமாங்க, ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் இன்னும் 3 டேஸில் இருக்குது, அதான் இன்வைட் பண்ணலான்னு வந்தேன். சரிங்க, கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க. ஓய், அப்புறம் பார்க்கலாம்.
என்ன பூமாரி, டாக்டர் ரொம்ப தெரிஞ்சவரோ உனக்கு? இல்லையே, அப்படிலாம் இல்லைக்கா. ரெண்டு மட்டும் அப்பத்தை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி போனோம்ல, அதில் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாரு. அம்புட்டுதியா, வேற எதுவும் இல்லைக்கா. ஓ அப்படியா, அதான் நான் பார்த்தேன், புதுசாக பேசக்கூடிய ஆள் மாதிரி இல்லையே, ஏற்கனவே பேசினது மாதிரி இருந்துச்சே பேசுறது, அதானே பார்த்தேன். சரி சரி, பாவம் நல்ல மனுஷன் என்ன இலவச ஆஸ்பத்திரிலாம் தொடங்குவார். சரி, நல்லா இருந்துட்டு போட்டு. ஆமாம், ஊர் பெரிய வீடு உனக்கு தெரியாதா என்ன? இங்கிட்டு தானே? இல்லைக்கா, எனக்கு தெரியலை. அவங்க வீடு அங்கிட்டு தெரியும், ஆனால் எந்த வீடுன்னா எனக்கு சரியாக தெரியாது. அதான் யார்ட்டையும் கேட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அப்படியா, சரி சரி. பொன்னி ஊருக்கு போயிட்டு வந்துட்டாளா? போனதும் போட்டாளா? உங்களுக்கே தெரியலை, நீங்கள் அவங்க உயிர் தோழி, உங்களுக்கே தெரியலை, எனக்கு எப்படி தெரியும்? நான் காலேஜ் காலையில் போனால் இந்தா இந்நேரம் ஆயிடுது. அப்புறம் வீட்டில் போய் வேலையை பார்த்து படித்து எடுத்து படுத்து தூங்க, காலையில் கடைசியாக எந்திக்க சரியாக இருக்குது. <laughs> தெரியாது தெரியாதுக்கா. சரி, நான் இப்போ போயிட்டு வரேன், நேராச்சு. பூமாரி என்ன சகஜமாக பேசின மாதிரியே இல்லையே, ஒரு பதட்டத்தோடியில் பேசிட்டு போகிறா, என்னன்னு தெரியலை. சரி, நமக்கு என்ன, நாம் வேலையை பார்ப்போம். பொன்னி வந்தாலோ என்னமோ. ஆனால் பூமாரி முன்ன மாதிரி இல்லையே, நல்ல ஸ்டைலாக தான் மாறிட்டா. காலேஜுக்கு போனாலும் போனால் நல்ல அளவு கொஞ்சம் குடிதான் இருக்கா.
துளசி, இந்த சாரி சூப்பராக இருக்குது. அப்படி வெள்ளை சாரியில் வெள்ளை தேவதை மாதிரி அழகாக இருக்க. உன்னை நேரில் பார்க்க ஆசையாக இருக்குது, ஆனால் பார்க்கவே முடியல.
ஆமாம், எங்கே பார்க்க முடியுது? நிச்சயதார்த்தம் முடிச்சிடலாங்க, எங்கேயும் வெளியே வரக்கூடாதுல்ல, வீட்லேயும் விட மாட்டாங்க. அன்னைக்கு வந்ததே பெரிய விஷயம். அதுவும் மழை இருந்ததுனால வீட்டில் ஏதோ சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். சும்மா சும்மா வர முடியுமா? சரி, கோயிலில் வேணா மீட் பண்ணலாம்.
விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன, பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னா இருக்கு, பார்க்கணும் போல இருக்கு துளசி. நாளைக்கு வேணா கோயிலில் பார்ப்போமா? வரணும், ஏமாற்றக்கூடாது.
என்ன அண்ணன் எங்கிட்டு படுத்திருக்கான்? தூக்கத்துல கனா ரொம்ப கண்டுட்டு இருக்கான் போல இருக்க. ஆ? பனி வேற விழுது, இங்கிட்டு படுத்து கிடக்கான். என்ன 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 எந்தினே, என்ன எந்தினே, என்ன மாரியனே, என்னனே கனவா கண்டுட்டு இருக்க? ஆ? ரொம்ப பெரிய கனவா இருக்கும் போல இருக்கு. எதுவானாலும் உள்ள போய் கனவை காணுவோம். கனவை பனி விழுதுலனே, உள்ள போ. என்னே நீ கனவு காணது ஊருக்கே தெரியுது. பார்த்து வாய் பேசாம கனவு காணனே. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா, கண்ணில் ரெண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. கூடிய சீக்கிரம் அண்ணி வந்துடுவானே, கவலைப்படாத. கனவு கண்டுட்டு இருக்காம உள்ள போய் பாடு.
என்ன அம்புட்டு சத்தமாவா கனவு கண்டோம்? ச்சே, கிண்டல் அடிச்சுட்டு போறானே. ஐயோ ச்சே, பேசாம உள்ளே போய் படுத்துருவோம். டேய், வர வர ரொம்ப கிண்டலாக போச்சுன்னா இருக்குடா, உனக்கு ஒரு நாள் வரும்ல, அப்போ பார்த்துக்கிறேன்.
நான் இப்படி சத்தம் போட்டுலாம் கனவு காங்க மாட்டோம்ல. சரிண்ணே, உள்ள போய் படு, பனி உழுது இல்ல, போ. சாப்பிட்டு இல்ல?
ம், சாப்பிட்டேன்டா. உள்ள ஒரே புழுக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சா, அதான் வெளியே வந்து அப்படி படுத்தேன், தூங்கிட்டேன். நல்ல வேலை எழுப்பி விட்டேன். சரிப்பா போய் படுப்போம், நேரம் இல்லை.
நீ போனே, இந்தா வாரேன்.
சரவணா சொன்னாப்புல உள்ளே போய் கனவை காணுவோம், இன்னும் இருந்தா ரொம்ப கேள்வி பேசுவான்.
அண்ணே உள்ள போயிட்டான் போல இருக்கே. சரி, நம்மளும் செத்த படுப்போம், காற்று சிலு சிலுன்னு இருக்குல்ல. இந்த பொன்னி ஊருக்கு போய் 2 நாள் ஆச்சு. போனேன் அடுத்த நாளே வந்துருவேன்னா ஒரு போனாச்சும் போட்டாலா பாரு. நம்ம தான் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. போனையும் பார்த்து பார்த்து கண்ணு தான் வலிக்குது. ஒரு போன் போட்டாளா? இந்த ஊரில் இருக்க வரதான் அத்தான் நொத்தான்ட்டு பிறத்தலே வருவா. வெளியூர் போனால் ஆளே மறந்துடுவா போல. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாள் ஆனாலும் இங்கே வராமையா போப்பறா, அப்புறம் இருக்கு உனக்கு. போனாச்சும் போட்டு பார்க்கலான்னா மாமங்காரன் எடுப்பான், இல்லாட்டா அந்த வளர்ந்துக்கிட்டவன் எடுப்பான். அது வேற வீண் வம்பு. உங்களுக்காவது ஒரு ஃபோன் போடலாம்ல. ச்சே, நம்ம எப்படி இருந்தோம், இப்படி மாற்றி விட்டாளே நம்மள. பொன்னி பொன்னி ஏதோ சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் மாற்ற முடியும்ட்டு.
அதுக்கு உதாரணம் பொன்னி தான். எப்படி இருந்தோம், குனிஞ்ச தலை நிமிராம, அதுவும் அவளை கண்டாலே பிடிக்காம இருந்தோம். இன்னைக்கு பாரு, அவள்கிட்ட பேசாம நமக்கு என்னமோ ஒரு மாதிரி பறி கொடுத்தாப்புலே இருக்குது. கழுதையோடி. சரி, நாளைக்கு அது வாராளா பார்ப்போம். இல்லை செல்விகிட்ட போய் ஒரு விசாரணையை போட்டு வைப்போம். நான் வானவில்லையே பார்த்தேன், அதை காணவில்லையே வைத்தேன், ஒரு நூறு மின்னலை தோடி தென்றலா வீச சொல்லியா கேட்டேன், இனி நிலவை பார்க்கவே மாட்டேன். ஓ, அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துல பூமாரி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நமக்கு தான். ஐயோ, நம்ம கல்யாணம் தான் எப்படி முடிய போதோ எனக்கே தெரியல. கலாட்டா கல்யாணமாக தான் முடியும்னு நினைக்கிறேன். சரி, எல்லாம் நம்ம கையில் என்ன இருக்கு? மேலே விடவும் பார்த்துக்கிடுவான்னு சொன்ன மாதிரி எல்லாம் மேலே விடவும் பார்த்துக்கிடுவான்.